பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹுவின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான யா முப்தியு. இதனுடைய பொருள் துலங்குவோன், அதாவது களவு போன பொருட்கள் கிடைக்கப்பெற வேண்டும். அதாவது நாம் இந்த பொருளை மறதியாக ஏதேனும் ஒரு இடத்தில் வைத்துவிட்டு அது களவு போய்விட்டதோ என நாம் நினைத்தால், ஒருவேளை அது களவாகவே போய்விட்டது என வைத்து கொண்டாலும் அப்பொருள் கிடைக்கப்பட வேண்டும். யார் மீதேனும் நமக்கு சந்தேகம் ஏற்பட்டால் தவறுதலாக இவர்தான் எடுத்திருப்பார் என நாம் சொல்லிவிடக்கூடாது. அவ்வாறு செய்தால் அல்லாஹ்வின் பாவத்தில் அல்லாஹ்வின் மீது பயம் உள்ளவர்கள் அவ்வாறு செய்யாமல் நாம் நம் பொருளை தேடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். தவறுதலாக அடுத்தவர்கள் மீது பழிகளை நாம் சுமத்திவிடக்கூடாது. அவ்வாறு களவு போன பொருள் கிடைக்கப்பெற வேண்டும். அது பொருளாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது கிடைக்கப்பெற வேண்டும் என நினைப்பவர்கள் அல் முப்தியு என்பதனை நாம் ஒரு நாளைக்கு நூறு தடவை வீதம் ஓதி வர வேண்டும். காலை மாலை இரு பொழுதும் ஓதி வந்தால் களவு போன பொருட்கள் விரைவாக நமக்கு கிடைத்துவிடும். அதேபோல் வீட்டிலிருந்து காணாமல் போனவர்கள், குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது வழி தெரியாமல் தொலைந்து நீண்ட நாட்களாக அவர்களை காணவில்லை, அவர்களை எங்கே தேடியும் கிடைக்கவில்லை, யார் யாரிடமோ சொல்லி வைத்தும் அவர்களை வீடு வந்து சேரவில்லை என நினைப்பவர்கள் நிச்சயமாக நல் நன்றாக தொழுதுவிட்டு நிலையான தக்வாவுடன் அல்லாஹுவின் பெயரான அழகிய திருநாமமான அல் முப்தியு என்பதனை ஒரு நாளைக்கு எழுபது தடவை வீதம் இரவு உறங்கச் செல்லும் போது ஒரு நாளைக்கு எழுபது தடவை வீதம் தண்ணீரில் ஊதி அந்த தண்ணீரை நான்கு மூலைகளிலும் தெளித்து விட வேண்டும். தெளித்து விட்டால் இறை அருளால் ஒருவர் வீட்டிலிருந்து காணாமல் போய்விட்டால் அவர்கள் வீடு திரும்புவதற்கு நமக்கு நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். அவரை மீளச் செய்யுமாறு ஏழு நாட்கள் இறைஞ்சி தொழ வேண்டும். ஏழு நாட்கள் இல்லம் திரும்பி வந்து விடுவார். அவ்வாறு அவர்கள் வரவில்லை எனில் அதை பற்றிய செய்தியாயினும் நம் நமக்கு கிடைத்துவிடும். இவ்விதம் செய்து வந்தால் காணாமல் போன பொருளாயிருந்தாலும் சரி, அது மனிதனாக இருந்தாலும் சரி, நம்முடைய உடைமைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நமக்கு திருப்பி கிடைக்கும். இது அனுபவபூர்வமான ஒன்றாகும். இன்ஷா அல்லாஹ் தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.